அறந்தாங்கியில் எல் என் புரம் பகுதியில் தனியார் செல்போன் கோபுரம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் தனியார் செல்போன் கோபுரம் அமைக்க வந்த நிறுவன அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்தனர். அறந்தாங்கி நகரின் ஒரு பகுதியாக எல் என் புரம் உள்ளது. இந்த பகுதியில் சந்நிதி வயல் மற்றும் எம்ஜிஆர் நகரின் மையப்பகுதியில் தனியாருக்கு சொந்தமான இடத்தில் தனியார் நிறுவன செல்போன் கோபுரம் அமைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தனியாருக்கு சொந்தமான காலிமனையில் 120 அடி உயரமுள்ள செல்போன் கோபுரம் அமைப்பதற்கு ஏற்பாடு செய்து வரும் நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஒன்று திரண்டு இந்த பகுதியில் தொலைபேசி கோபுரம் அமைத்தால் பொதுமக்களுக்கு கதிர்வீச்சு அபாயம் ஏற்படுவதால் தங்கள் பகுதிக்கு வேண்டாம் என்று கோரிக்கை விடுத்து செல்போன் கோபுரம் அமைக்க வந்த அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்தனர். இதுகுறித்து இவர்கள் ஏற்கனவே தமிழக முதல்வரின் தனிப்பிரிவு அலுவலகம், அறந்தாங்கி சப் கலெக்டர், அறந்தாங்கி தாசில்தார், அறந்தாங்கி நகராட்சி கமிஷனர், சுகாதார பிரிவு மற்றும் அறந்தாங்கி டிஎஸ்பிக்கு கோரிக்கை மனு தயார் செய்து பொதுமக்களிடம் கையெழுத்து வாங்கி மனுக்களாக கொடுத்துள்ளனர். இந்நிலையில் தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்கள் தனியார் செல்போன் கோபுரம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் இதுபற்றிய தகவல் தெரிந்தவுடன் நகர கூட்டுறவு வங்கித் தலைவர் ஆதிமோகன் குமார், முன்னாள் கவுன்சிலர் முருகேசன் செல்வா ஆகியோர் பொதுமக்களுக்கு ஆதரவாக தனியார் நிறுவன செல்போன் அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
சன்னதி வயல் நாளில் 20 வருஷமாக குடியிருக்கேன் சார். வீட்டுக்கு நடுவில் கொண்டாந்து டவர் வைக்கிறாங்க சார். 200 குடும்பத்துக்கிட்ட இருக்குது சார். வீட்டுக்கு நடுவில் கொண்டாந்து இந்த டவரை வச்சுருக்காங்க சார். வீடு கட்ட போகிறேன்னு சொல்லி டவருக்கு நோண்டி வச்சுருக்காங்க சார். வீடு கட்ட போகிறேன், சரி செப்டிக் டேங்குக்கு நோண்டுறேன் அப்படின்னு சொல்லி டவருக்கு நோண்டி வச்சுருக்காங்க சார். கேட்டதுக்கு நாங்கள் வீடு கட்ட போகிறேன்னு சொல்லிட்டாங்க சார். இப்போ இதில் எப்படி நாங்கள் இருக்கிறது? நான் ஹார்ட் பேஷண்ட்டு, எனக்கு ஆன்ஜியோ பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் இருக்குது. இவ்வளோ பெரிய குழியை தோண்டி வச்சுருக்காங்க. நாளை பின்ன யாரும் விழுந்து செத்தா என்ன பண்ணுறது? இந்த ஒரு தனியார் நிறுவனம் செல்ஃபோன் டவர் வைக்கிறதுக்காண்டி குழியை தோண்டி வச்சுருக்காங்க சார். எங்ககிட்ட யார்கிட்டையும் ஒரு இது கூட கேட்கல சார். கேட்காம கொண்டாந்து குழியை தோண்டி வச்சுருக்காங்க சார். இதனால் கதிர்வீச்சு இது பண்ணால் என்ன சார் பண்ணுறது? அதனால் எங்களுக்கு இங்கே டவர் வைக்கிறது பிடிக்கல சார். ஆமாம், சின்ன பிள்ளையெல்லாம் நிறையா பிள்ளைய இருக்குதுங்க இங்கே. ஆமாம், இது எப்படியாவது தடுத்து நிறுத்துங்க சார்.
உங்கள் பேர்? உங்கள் பேர்?
என் பேர் ஜோதி, ஜோதி சிவகுமார்.
25 வருஷமாக இந்த இலக்கில் ஒரு 200 குடும்பங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. புள்ள குட்டிங்க, பெரியவங்க, வயசானவங்கலாம் நிறையா பேர் இங்கே வந்து ரொம்ப வருஷமாக இருக்காங்க. இதில் வந்து நம்ம வீட்டுக்கு இடையில நடுவில் வந்து தனியார் நிறுவனங்கள் வந்து டவர் வைக்கிறேன்னு சொல்லிட்டு வீடு கட்டுறோன்னு சொல்லி சும்மா ஏமாற்றி மக்களை ஏமாற்றி அந்த டவரை வந்து குழி நோண்டி அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த செல்ஃபோன் டவர்னால பின்னாடிலேருந்து நிறையா விளைவுகள் இருக்குது. ரேடியேஷனு, ஹீட்டு, அந்த மாதிரி ஹார்ட் பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து ப்ராப்ளம் வர இருக்குது. ஆண்மை குறைவு, இந்த மாதிரி கதிர்வீச்சுனால நிறையா பிரச்சனைகள், பாடியில் ப்ராப்ளம், ஹீட் ரேடியேஷனு நிறையா பிரச்சனை இருக்குது. அதில் வந்து நாங்கள் மக்கள்லாம் சேர்ந்து இந்த மாதிரி வேணாம் அப்படின்னு சொல்லி தடுத்து நாங்கள் வந்து சப் கலெக்டரு, டிஎஸ்பி ஆஃபீஸு, இந்த மாதிரி நகராட்சி ஆணையர் எல்லாட்டையுமே நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 300 குடும்பங்கள் சேர்ந்து எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம். அதையும் மீறி வந்து அவங்க வந்து தனியார் நிறுவனம் வந்து நாங்கள் அப்படி தான் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அத்துமீறி அவங்க வந்து வேலை ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து உடனே தடுத்து வந்து நிறுத்தணும். அப்போ தான் அந்த மக்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா மக்கள் எல்லாம் வந்து நடுத்தருவில் வந்து நிற்கிற மாதிரி, கொரோனா டைமில் வந்து நடுத்தருவில் வந்து நிற்கிற மாதிரி பண்ண வேணாம்.
உங்கள் பேர்?
அதுக்கு வந்து உடனே வந்து தடுத்து நிறுத்தி மக்களோட கோரிக்கையை வந்து நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் சதாம்.
உங்கள் பேர்?